ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெசிடென்ஷியல் பிளாட்டு சேலுக்கு வந்திருக்குங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சத்தி ரோடு, குரும்பபாளையம் லொக்கேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதித்யா காலேஜுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. சத்தி என்ஹெச் ரோட்லேருந்து சைட் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப ப்ரைமான லொக்கேஷனும் கூட. 100+ ரெசிடென்ஷியல் ஹவுஸ் அவைலபிளாக இருக்குது இந்த லேஅவுட்டில். வீடியோவில் பாருங்கள், ஏரியா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு 4 வே அண்ட் மெட்ரோ பண்ணுற பிளானிங் போயிட்டுருக்குங்க. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நம்மளே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். ப்ராஜெக்டோடைய நேம் குமரன் அவென்யூ. டோட்டல் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3.75 சென்ட்டுங்க. இந்த இடம் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பிளாட்டோடைய சைஸ் 30க்கு 53ங்கிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. Total square feet 1603 square feet வருதுங்க. ரோடோடைய வித் 30 அடியில் இருக்குது. இது வந்து DTCP approved site. Per cent price பார்த்தீங்கன்னா 20 லேக்ஸ் வருது. இந்த அமௌண்ட் கூட ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். சைட்டை வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த சரௌண்டிங் தான் மெயின் ஐடி ஹப்பாக மாறப்போகுதுங்க. இன்னும் சிபிஐயில் 42 IT companies வரப்போகுது. ஸோ ஆதித்யா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிலேருந்து நம்மளோட இடம் 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. சரௌண்டிங் ஸ்கூல்ஸ், காலேஜஸ் இருக்குங்க. Indian public school, Suna international school, Aditya school, info college, SNS college, Vivekananda college. சைட்டில் இருந்து குமரன் ஹாஸ்பிட்டல் 2.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. குறிஞ்சி முல்லை மஹால் 2.8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. SVP IT tech park 3.5 kilometre தொலைவில் அமைஞ்சிருக்கு. கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நல்ல டெவலப்பான ஏரியாங்க இது. சைட்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு ஒரே ஸ்ட்ரெயிட் ரோட்டில் காளப்பட்டி வழியாக போனால் 10 கிலோமீட்டரில் வந்துருங்க. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.